வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கப்படும் பொழுது அதற்கு வாரண்டி தருகின்றனர். பாகங்கள் பழுதானாலோ அல்லது மொத்தமாக பழுதானாலோ அதற்கேற்றவாறு பழுது பார்த்து மாற்றி தருகின்றனர். சில நேரங்களில் மொத்தமாகவே புதிய பொருளாகவே தரும் சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளன. ஆனால் வாங்கிய சில மாதங்களிலேயே பெரிய அளவில் மீண்டும் மீண்டும் பழுதானால் பல ஷோரூம்களில் மாற்றி தரப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு பொதுமக்களிடையே எழுந்து வருகிறது. மீண்டும் மீண்டும் பழுது பார்த்து தருகிறோம் என கூறி ஏமாற்றுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் பாதிக்கப்பட்ட பெண் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவல்லிக்கேணி சத்தியவாணி முத்துநகர் பகுதியை சேர்ந்தவர் லாவண்யா. அவரது கணவர் மணிகண்டன் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். தனியார் நிறுவனத்தில் பணிக்கு செல்லும் அவர் ஓய்வு நேரத்தில் வீட்டு வேலை பார்த்து சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்து கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் ஷோரூமில் புதிய வாஷிங் மெஷின் வாங்கியுள்ளார். வாங்கிய சிறிது நாட்களிலேயே வாஷிங் மெஷின் அடிக்கடி பழுதாகியதாக கூறப்படுகிறது. சுமார் 5க்கும் மேற்பட்ட முறை சர்வீஸ் செய்த நிலையில் மீண்டும் பழுதானதால் இது தொடர்பாக வாஷிங் மெஷினை வாங்கிய ஷோரூமிற்கு சென்று மாற்றித்தர வேண்டும் என கேட்டுள்ளார். மாற்றி கொடுக்காததால் ஆத்திரமடைந்த லாவண்யா அண்ணா சாலையில் உள்ள அந்த ஷோரூம் வாசலில் வாஷிங் மெஷினை மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்க முயன்றுள்ளார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வாஷிங் மெஷினை எரிக்க முயன்ற சம்பவம் தொடர்பாக அண்ணா சாலை காவல் நிலையத்தில் ஷோரூமின் மேலாளர் வினோத்குமார் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த திருவல்லிக்கேணி போலீசார் லாவண்யாவை சமாதானம் செய்து வாஷிங் மெஷினை மாற்றித் தரும்படி கூறிய நிலையில் ஷோரூம் தரப்பில் தங்களால் சர்வீஸ் மட்டுமே செய்ய முடியும் எனவும் மாற்றித்தர முடியாது என கூறியுள்ளனர்.
மாதம் 1000 ரூபாய் நிறுத்தி வச்சு நான் இங்கே ரிலையன்ஸ் மவுண்ட் ரோட்டில் இருக்க ரிலையன்ஸ் கம்பெனியில் ஒரு மிஷின் வாங்கியிருந்தேன். 15,300 சில்ட்ரன்னு சொன்னாங்க. நான் ஒரு ரூபா கூட கம்மி பண்ணாமல் தான் வாங்கினாங்க. என்னோடய தேவைக்கு நான் வாங்கினேன், யூஸ் பண்ணேன். ஆனால் 2 மாதம் தான் எனக்கு யூஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ மொத்தம் 7 மாதம் ஆகுது. 5 மாதமாக அந்த சர்வீஸ் தான் பண்ணுறாங்க. நானும் ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவை ஏறி இறங்கி ஏறி இறங்கி பார்த்துட்டேன். சர்வீஸ் தான் பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்க. பொருளை மாற்றி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பொருளை மாற்றி கொடுங்க நான் சொன்னதுக்கு பொருளை மாற்றி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு மோட்ரு ரெடி பண்ணாங்க, ஒர்க் ஆகலை. மறுபடியும் 2 தடவை பேர் பார்ட்ஸ் மாற்றினாங்க, ஒர்க் ஆகலை. கடைசியாக நான் போனதுக்கு நாங்கள் பொருளை பேர் இது மாற்றி தான் பொருளை மாற்றி தர மாட்டோம், நாங்கள் சர்வீஸ் தான் பண்ணுவோம், நீங்கள் பொருளை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு நான் வந்து கிருஷ்ணாவில் ரோட்டில் மிஷினை தூக்கி போட்டுட்டு நான் மேலே அதுக்கு மேலே கிருஷ்ணாவில் ஊற்றிட்டேன் சார். அதுக்கப்புறமா கம்பெனிக்காரங்களே போலீஸ் கால் பண்ணி வந்தாங்க. ஒரு எஸ்ஐ வந்தாங்க, அப்போ ஒரு கான்ஸ்டபிள், ஒரு போலீஸ் வந்தாங்க. அவங்களும் பேசுனாங்க.
நீங்கள் முடிஞ்சால் மாற்றி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் பேசுனாங்க. போலீஸ்காரங்க முன்னாடி அவங்க கூட சரி நான் மாற்றி கொடுக்குறேன்ற ஒரு இது கூட வரல. ரொம்ப நேரம் ஆர்குமெண்ட் போயிடுச்சு. எதுவுமே யூஸ் இல்லாத பொருளை நான் எடுத்துன்னு போய் ஒன்றும் பண்ண முடியாது. 5 மாதமாக பண்ணாத ஒரு சர்வீஸ் இப்போ பண்ணி ஓடிடுமா, எனக்கு அந்த பொருள் வேணாம் அப்படின்ட்டு நான் அந்த கம்பெனி முன்னாடியே அந்த பொருளை தூக்கி போட்டு நான் வந்துட்டேன் சார்.
போலீசார் கூறியும் ஷோரூம் தரப்பில் மெஷினை மாற்றித்தர மறுத்ததால் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் வாங்கிய வாஷிங் மெஷினை லாவண்யா அங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டார். புதிதாக வாங்கும் பொருட்களுக்கு தயாரிப்பு நிறுவனங்கள் குறிப்பிட்ட வருடங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் அதன் பிறகு சர்வீஸ் வாரண்டியும் தருகிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்ட பெண் நுகர்வோர் நீதிமன்றத்தை நாட சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.